இந்த சமுதாயத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு இங்கே குழுமி இருக்கிற தாய்மார்களுடைய கூட்டம், வரதட்சணையினால் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய நம் சகோதரர்களுடைய கூட்டமே ஒரு பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது என்று குறிப்பிடலாம். இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை வரதட்சணைக்கு எதிராக ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டிய தேவையே கிடையாது. இஸ்லாமிய சமுதாயம் தங்களுடைய வாழ்க்கையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக கடைபிடித்திருந்தால் இவர்கள் மற்ற சமுதாயங்களுக்கு எல்லா துறைகளுக்கும் சிறந்த வழிகாட்டிகளாக திகழ்ந்திருக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த நம்முடைய சகோதரர்கள் பல விஷயங்களை மற்ற சமுதாயத்தவர்களிடமிருந்து காப்பி அடித்து அதை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கிக் கொண்டதுதான் வரதட்சணை இந்த சமுதாயத்திலே நுழைந்ததற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இந்த வரதட்சணை என்ற தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் சில முக்கியமான உங்களுக்கே உள்ள சிறப்பு தகுதிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கே உள்ள தகுதி என்று சொல்வது முஸ்லிம் சமுதாயத்திற்கு உள்ள தகுதி. உலகத்தில் இருக்கிற எந்த சமுதாயத்தை விடவும் நீங்கள் ஒரு சிறந்த சமுதாயம். கொள்கையில மாத்திரம் நான் சொல்லல, சமுதாயம் என்ற அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு சமுதாயமும் சமுதாய நலனோட சிந்திக்கிறதை விட முஸ்லிம்களாகிய நீங்கள் சமுதாய நலனை அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். உங்களிடத்திலே வணக்க வழிபாடுகள் இல்லாவிட்டால் கூட, Islam த்தை முழுமையாக பின்பற்றி நடத்தக்கூடிய போக்குகள் இல்லாவிட்டால் கூட, இந்த ஈவும் இரக்கம், சமூகத்துக்கு உதவி செய்கிறது, அக்கம் பக்கத்தினுடைய துன்பங்களை துடைக்கிறது, இதுல எல்லாம் எந்த சமுதாயத்திற்கும் நீங்கள் சளைத்தவர்களாக இல்லை. Islam சொல்ற அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் வேற சமுதாயத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வாரி வாரி வழங்கி வள்ளல் தன்மையில சமுதாயத்தினுடைய துயர துடைப்பதுல பங்கு கொள்றதுல நீங்க இன்றைக்கும் கூட முதலிடத்தில் இருக்கிறீங்க. அதுக்குதான் எல்லாம் அள்ளி கொண்டிருக்கணும். இந்த சமுதாயம் முழுசா கடைபிடிக்காட்டா கூட இந்த ஈகை தன்மை இருக்கு பாருங்க, இந்த தாராளத்தன்மை இருக்கு பாருங்க, அடுத்தவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய தன்மை இருக்கு பாருங்க. இந்த ஒரு தன்மைக்காகத்தான் அல்லாஹ் இன்றைக்கும் கூட இந்த சமுதாயத்தை கைவிடாம இருக்கிறான். அவ்வளவு அள்ளி கொடுக்குறீங்க. இதை நாங்க கண்கூட பார்க்கிறோம். கோயம்புத்தூர்ல ஒரு கலவரம் நடந்த நேரத்துல சின்ன சமுதாயங்க ரெண்டரை கோடி ரூபாய், கவர்மெண்ட் கூட ஒரு கோடி ரூபாய் தான் கொடுத்துச்சு. ஒரு மாநில அரசாங்கம் கூட அந்த மக்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுது? ஒரு கோடி ரூபாய் கொடுக்க முடியுது. ஒரு சின்னஞ்சிறிய இந்த சமுதாயம் இரண்டரை கோடி ரூபாய்களை வாரி வழங்கி அந்த மக்களுடைய துயரை துடைத்தது என்று சொன்னால் இப்படி ஒரு சமுதாயத்தில் உலகத்தில் நீங்க பார்க்கவே முடியாது. அதே மாதிரி நல்ல நாள் பெரிய நாள் ஆகட்டும், உங்களை மாதிரி அடுத்தவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஏழைகளுக்கு துணிமணிகளை வாங்கி கொடுக்கிற போக்கு எடுத்து பாருங்க. வேற எந்த சமுதாயத்திலும் பார்க்க முடியாது. தீபாவளியா அவர்கள் கொண்டாடுவார்கள், அடுத்தவர்களை பற்றி நினைக்க மாட்டார்கள். பொங்கலா அவங்க கொண்டாடி கொள்வார்கள், மற்றவங்களை பற்றி நினைக்க மாட்டார்கள். கிறிஸ்துமஸா கிறிஸ்தவர்கள் அவங்க கொண்டாடிக்குவாங்க. முஸ்லீம்கள் மாத்திரம்தான் அந்த பண்டிகையை கொண்டாடும் போது கூட அவனும் கொண்டாடணும், இவனும் கொண்டாடணும், தெருவுல எல்லாரும் கொண்டாடணும். ஒவ்வொருத்தரும் ஆடைகள் எடுத்து டஜன் கணக்கில் எடுத்து கொடுக்கிற அந்த தன்மை என்ன, ஏழைகள் வீட்டுக்கு தேடி சென்று வாரி வழங்கக்கூடிய அந்த பாங்கு என்ன, அவ்வளவு அற்புதமான சமுதாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரஹமு மன்ஃபில் அர்லி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இந்த பூமியிலே உள்ளவர்களுக்கு நீங்கள் அருள் புரியுங்கள், வானத்தில் உள்ள அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். இரஹமு மன்ஃபில் அர்லி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ள இறைவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்ற அல்லாஹ்வுடைய அந்த அந்த இரக்கத்துக்கு உத்தரவாதத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக இந்த சமுதாயம் தான் திகழும். இது மற்றவர்களாம் ஈர்க்குது. இங்க உள்ள சகோதரத்துவம் பார்க்கிறான், ஈர்க்கப்படுறான். இங்க உள்ள ஒரு அந்யோன்யத்தை பார்க்கிறான், ஈர்க்கப்படுறான். இங்க உள்ள தாராளத்தன்மையை பார்க்கிறான், ஈர்க்கப்படுறான். எல்லா விதத்திலையும் நீங்க தான் மேம்பட்டு இருக்கிறீங்க. இப்படி ஒரு யூனிட் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. எந்த ஒரு சமுதாய கூட்டம் போட்டாலும் இப்படி ஒரு கட்டுப்பாடு, இப்படி ஒரு ஒழுங்கு, இப்படி ஒரு சலசலப்பு இல்லாத தன்மை, இப்படி ஒரு கூச்சல் இல்லாத தன்மை, தண்ணி அடிச்சிட்டு உருண்டு பரவாத தன்மை, இதையெல்லாம் எந்த ஒரு முதலமைச்சர் கலந்து கொள்கிற கூட்டத்துல கூட முதல் வரிசையில புடிச்சு பரண்டு கிடப்பான ஆள்கள் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. ரொம்ப எல்லாத்துலயும் நல்ல வேலை வச்சுக்காங்க. இந்த சமுதாயத்தை எல்லா வகையிலையும் கொள்கையா, கோட்பாடா, வணங்குகிற முறையா, வாரி வழங்குகிற தன்மையா, சகோதரத்துவமா, எல்லாத்துலையும் உங்களை அல்ல மேலதான் வச்சிருக்கிறோம். நீங்க முழுசா Islam த்தை கடைபிடிக்கல, இந்த அஞ்சு பர்சன்ட் கடைபிடிக்கிறதுனாலயே நீங்க மேல இருக்கிறீங்க. முழுசா கடைபிடிச்சா எங்கேயும் இருப்பீங்க. அஞ்சு சதவீதம் கடைபிடிக்கும் பொழுது நீங்க அவ்வளவு பெரிய மேலான இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு களங்கமா இருக்கிற காரியத்துல தலையாய இடம் வரதட்சணைக்கு இருக்குது. நம்முடைய இந்த தாராளத்தன்மை ஒரு பக்கம் பார்த்துட்டு வரதட்சணை வாங்குறது இன்னொரு பக்கம் பார்க்கலாம். இவங்க எல்லாம் என்ன இனத்துல உள்ளவங்க, இவங்க மனித இனத்துல சேர்ந்தவங்க தானா? இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்களே, இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பதற்காக வேண்டி இவ்வளவு ஒரு கரார பேரம் பேசுறாங்களே அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல கீழே அகல பாதாளத்தில் விழுந்துருங்க. எங்கேயோ இருந்த நீங்க உச்சிரவத்து போற்றப்பட வேண்டிய நிலையில இருந்த நீங்க இந்த வரதட்சணை என்ற அந்த கொடுமையில வீழ்ந்த உடனே மற்ற சமுதாய மக்கள் உங்களை எப்படி பார்க்கறாங்க? மனுஷ இனத்திலே சேர்க்கிற மாதிரி இல்லை. அவங்க பரவாயில்லை, நீங்க வரதட்சணையை கத்துக்கிட்டது அவங்கள்ட்ட இருந்தா. இஸ்லாமிய சமுதாயத்தில் வரதட்சணைக்கு இடமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன சமுதாயத்துல அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வரதட்சணை கிடையாது. அந்த அரபு சமுதாயத்துல ஆயிரத்தி நானூறு வருஷ காலமாக வரதட்சணை வாங்குற பழக்கமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் கிடையாது. இன்றைக்கு அரபு நாட்டுக்கு நீங்க போய் பார்த்தாலும் யாரும் வரதட்சணை வாங்க மாட்டாங்க, மகள் தான் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல பிறந்த நீங்க பிற சமுதாயத்தை பார்க்கிறீங்க, காப்பி அடிக்கிறீங்க. அவன் பத்தாயிரம் ரூபாய் ஆரம்பிச்சு வச்சான், நீங்க எங்க போயிட்டீங்க? பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், காரு, பங்களா, நகை, சீரு, வீடு, கார் வசதி, வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், இப்படி பலவிதமான பேரங்கள். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் பிற சமுதாய மக்கள் இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் முஸ்லிம் அல்லாத நண்பர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் எங்களை நோக்கி கேட்கிற ஒரே கேள்வி இதுதான். கொள்கை நல்லா இருக்குது, Islam த்தினுடைய கொள்கை கோட்பாடு நல்லா இருக்குது, சட்டத்திட்டங்கள் நல்லா இருக்குது, தத்துவங்கள் நல்லா இருக்குது, எல்லாமே அறிவுக்கு பொருந்தது, ரொம்ப விரும்பத்தக்கதா இருக்குது, சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் தருது, நல்லா இருக்குங்க. இந்த வரதட்சணை வாங்குறீங்களே, இந்த கொடுமை உங்க சமுதாயத்தில் இருக்குதே, நாங்கள் எப்படி உங்க மார்க்கத்துக்கு வர முடியும் கேட்கிறாங்க. முஸ்லிம் அல்லாத நண்பர்கள், இந்த Islam த்தை காதலிக்கக்கூடிய நண்பர்கள், Islam தான் சிறந்த மார்க்கம் என்று கொள்கை அளவுல ஒத்துக்கொள்ளக்கூடிய நண்பர்கள் எங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நாங்க Islam த்துக்கு வரவே மாட்டோம், அதுக்கு காரணம் வரதட்சணை பழக்கம். என்னுடைய மகனை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா Islam த்துல வந்தால் எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும், நான் இருக்கிற மார்க்கத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் போதும். ஒருத்தர் சொல்றாரு, நான் எந்த மார்க்கத்தில் இருக்கிறேனோ அந்த மார்க்கத்தில் என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் செய்தால் எனக்கு பத்தாயிரம் போதும். Islam ரொம்ப காஸ்ட்லி மார்க்கம், பணக்கார மார்க்கம், வசதி உள்ளவர்களுக்கான மார்க்கம், எங்களை மாதிரி ஏழை பாழைகளுக்குள்ள மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த Islam த்தை விட்டு வெறுந்தோடக்கூடிய காட்சியை பார்த்த பிறகுதான் இதை ஒழிச்சு கட்டுறதுல தீவிரமா நாங்க இறங்கியிருக்கிறோம். எப்ப இறங்கியிருக்கிறோம்? நாங்கள் இருபது வருட காலமாக வரதட்சணைக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் பண்ணி வர்றோம். ஆனா கொஞ்ச நாளாக தீவிர பிரச்சாரத்துல இறங்குற காரணம் என்னன்னு கேட்டா, Islam த்துக்கு வரலாம் என்று விரும்புற மக்களையும் வராதேன்னு இந்த வரதட்சணை விரட்டி அடிக்கிறதுன்னு சொன்னா, இந்த சமுதாயத்துக்கு வேற சமுதாயத்துல ஒரு பெரிய கேவலத்தை ஏற்படுத்துன்னு சொன்னா, சமுதாயத்தினுடைய மானமே பறிபோகுதுன்னு சொன்னா, இதை ஒழிச்சு கட்டணும், முத முதல்ல ஒழிச்சு கட்டணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் வரதட்சணையை நாங்க முதல்ல எடுத்துக்கிறோம். நல்லா விளைவிக்கணும். வரதட்சணையினால் ஏற்பட்ட முதல் தீமை என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வரக்கூடிய, வர விரும்புகிற, ஆசைப்படுகிற நம்முடைய மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் நம்முடைய திருமணங்களை பார்க்கிறார்கள். நம்முடைய குடும்பங்களிலே முப்பது வயசு கன்னியர் இருப்பதை பார்க்கிறார்கள். முப்பத்தஞ்சு வயசு கன்னியர் இருக்கிற ஒரு சமுதாயம் இருக்குன்னு சொன்னா அது முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான். இதெல்லாம் பார்க்கிறார்கள். அம்மாடி அங்க போயிடாத, அந்த மார்க்கத்துல போய் நுழைஞ்சிடாத, அதோடு நீ தொலைஞ்ச ஓ மகளுக்கு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் நடக்கும் என்று நினைக்கிறார்களே. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம வரதட்சணை வாங்குற காரணத்தினால Islam த்திற்கு வரக்கூடிய மக்களை எல்லாம் வராதே வராதே என்று விரட்டி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய பாவத்தை சுமக்கிறோம். அந்த பாவத்தை நீங்கள் சுமக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த வரதட்சணை கையில் எடுத்துருக்காங்க. பாவி ஆயிரத்தி அழகாம பரவாயில்லை. ஏண்டா இப்படி ஒரு பத்து பேர் சொன்னாங்க Islam த்துக்கு வர்றேன்னு சொன்னாங்க, வரமாட்டேன் என்பதற்கு உங்களை காரணமா சொன்னாங்க. அந்த பாவத்திற்கு நீங்க தான் காரணம். நீங்க மாத்திரம் எளிமையான முறையில திருமணம் செய்திருந்தால் ஒரு பத்து பேர் Islam த்துக்கு வந்திருப்பானே என்று அல்லாஹ் கேட்டால் என்ன பதில் உங்களுக்கு இருக்கிறது? மறுமை நாளில் நீங்கள் அப்படி ஒரு குற்றவாளிகளாக அல்லாஹ்விடத்திலே நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் முதல்ல இந்த வரதட்சணை எதிர்க்கிறதுல தீவிரமான ஒரு அதிகப்படியான கவனத்தை நாங்கள் செலுத்துகிறோம். இந்த வரதட்சணைக்கு எதிராக அதிக கவனம் செலுத்துவதற்கு இன்னும் சில காரணங்கள்லாம் இருக்குது. என்ன காரணம்? வேற வேற தீமைகளுக்கும் வரதட்சணை என்ற தீமைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்னா, மற்ற தீமையை செய்யறவன் தீமைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒளிஞ்சு மறைஞ்சு செய்வான். ஒரு பீடி குடிக்கிறவன் கூட அத்தாவுக்கு முன்னாடி குடிக்க மாட்டான். அவர் சின்ன தப்பு செய்யறான், அப்படி ஒளிச்சுக்கிட்டு குடிப்பான். அம்மாவுக்கு முன்னாடி குடிக்க மாட்டான். தன்னை விட வயசுக்கு மூத்தவர்களுக்கு முன்னாடி குடிக்க மாட்டான். அஜத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டான். பாட்டியாருக்கு முன்னாடி குடிக்க மாட்டான். தப்புன்னு தெரியுது, விட முடியல, சரி ஒளிஞ்சுக்கிட்டு செய்யறான். தண்ணி அடிக்க போனான்னு அதை விட ஒளிஞ்சுக்கிட்டு போயிடுவான். அப்ப தப்பு செய்யக்கூடியவன் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறான். நூறு சதவீதம் பர்ஃபெக்டான மனுஷன் இருக்க முடியாது, இருப்பான், தப்பு செய்வான். எப்படி தப்பு செய்யறான்னு கேட்டா அவன் தனித்தனியா ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்சுக்கிடுவான். இந்த தப்பு பாருங்க, வரதட்சணை தப்பு எல்லாருக்கும் தெரியும், பாவம். Islam த்துல இல்லைன்னு தெரியும், ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கணும்னு தெரியும், பெண்கள்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு நியாயமும் இல்லைன்னு தெரியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இந்த தப்பை செய்யறான்? நோட்டீஸ் அடிச்சு செய்யறான், ஜமாத்தை கூப்பிட்டு செய்யறான், அஜத்துமார்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு செய்யறான், ஊர் பிரமுகர்களுக்கு எல்லாம் விருந்து கொடுத்து செய்யறான், உங்களை என்னையும் சாட்சியாக்கி செய்யறான். ஒருத்தர் தண்ணி அடிக்க போறவன், நான் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு எங்கள் வீட்டிலே தண்ணி அடிக்க போகிறேன், நீங்க எல்லாம் வந்து கலந்து கொண்டு அதற்கு துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்னா செருப்பை கட்டி அடிக்குமா இல்லையா? அவனும் கேட்க மாட்டான், கேட்டா செருப்பை கட்டி அடிப்பீங்க. அதை விட பெரிய தப்பு செய்யக்கூடியவன், எங்க வீட்டுல நாங்கள் பரிசம் போட போகிறோம் அல்லது கைக்கு எங்க ஊர்ல வச்சு கொடுக்கறதுமாங்க, உங்க ஊர்ல பரிசம் இருப்பது கைக்கூலியா? கைக்கூலி கொடுக்க போறோம், வச்சு கொடுக்க போறோம், பரிசம் போட போறோம், நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், வரதட்சணை கொடுக்க போறோம்னு பல பேர் இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி பெண் வீட்டாட்டிலிருந்து வரதட்சணை வாங்கி மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. இது அவங்களா கொடுத்தா பாவத்துல பங்கு கிடைக்காதான். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, கொடுக்க போறோம்ல ஜமாத்து தலைவர் வா, டவுன் காஜி வா, ஊர் மெம்பர்லாம் வா, முத்தவள்ளி வா, அஜர்த்து வா, சங்கத்துல உள்ள உறுப்பினர்கள்லாம் வா, எல்லா பயிலும் வந்து சேர், பணக்காரன்லாம் வா, ஏழையெல்லாம் வா, ஆம்பளை எல்லாம் வா, பொம்பளை எல்லாம் வா, எல்லாம் வா, சாட்சியாயிரு. அப்ப இந்த வரதட்சணை எப்படி நடக்குதுன்னு கேட்டா அந்த அயோக்கியத்தனம் ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்சா திருந்துவாங்க. ஒரு குடியாரன் இருக்கிறான், ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிச்சான்னு வைங்க, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் திருந்திருவான். அப்பனுக்கு முன்னாடி வாயில ஊத்துல திருந்துவான் அவன். அவன் இன்னும் எல்லாம் தயாராயிட்டாங்களே, எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, முழுக்க நினைஞ்சவன முக்காடு இருக்கும்பாங்க. இது முழுக்க நினைச்சிட்டு நம்ம அரைகுறையா நினைஞ்சு முக்காடு போட்டு பழைய பரவாயில்லை, மழையிலிருந்து காப்பாத்திக்கலாம். முழுசா நினைஞ்சு போன பிறகு அப்புறம் குடம் பிடிச்சு என்னங்கிற, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சுன்னா சொல்லுவான் பழமொழி, தலைக்கு மேல வெள்ளம் போச்சு, ஜானு போனா என்ன, முளை போனா என்ன, ஆள் போன போனதானே. தலைக்கு மேல வெள்ளம் போச்சுன்னா ஆள் மூழ்கிட்டான்னா அது எவ்வளவு நடந்து வந்தாக்கும், ஆள் அவுட்டு. இன்றைக்கு வரதட்சணை பொறுத்த வரைக்கும் தலைக்கு மேல வெள்ளம் போன கதையா முழுசா இந்த சமுதாயம் மூழ்கி போய் கிடக்குது. எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு பாருங்க, அந்த அக்கிரமத்தை பாருங்க. வரதட்சணை கொடுக்கிற நிகழ்ச்சி தட்டுல அந்த ரூபாயை வச்சிருப்பாங்க, மஞ்சள் துண்டுல முடிஞ்சு, உங்க மஞ்சள் துண்டு தானே, மஞ்சள் துண்டு மஞ்சள் துண்டுல முடிஞ்சு அதுல இந்து மதத்துல என்னென்ன சடங்கு இருக்கோ தேங்காய் தேங்காய் மாங்காய் எல்லாம் வச்சு ஒரு தட்டுல வச்சு இருக்குமா, ஜமாத்து தலைவர் எடுத்து அவர் முதல் கொடுப்பார். அடுத்து செயலாளர் அவ அவள்கிட்ட அவ அவள்கிட்ட கொடுப்பாரு. அங்க போவோம், ஒரு ரவுண்ட் அப்படியே அடிக்கு எல்லாரும் தொட்டு தொட்டு பங்கா, நானும் தான் இதுல பங்கு. அரசு அது தவறா விடுறாங்களா? அவர் பாவம் வேற வழியில வந்து உட்கார்ந்து இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து அதை புரியணும். சுப்ஹானல்லாஹ், பாவிகளை எப்படிப்பட்ட அக்கிரமத்தை எல்லாரும் பார்த்துட்டு ஏறி பார்த்து அந்த சோறு போடுறாங்க. உங்களுக்கு வரதட்சணை கொடுக்கறதுக்காக வேண்டி சோறு போடுறாங்க. இது மார்க்கத்துல உள்ளதான்னு காட்டுற மாதிரி ஒரு பாத்தியா வர சொல்றாங்க. அதே பாத்தியா வரும். அவர் கொண்டாடி முன்னாடி வந்து கிளப்பிட்டு என்ன பண்றது, அவரால் பாத்தியா நொந்து போய் நாசமா போறவங்க இப்படி செய்யறாங்களே, இப்ப பாத்தியா நல்லா இருக்க பாத்தியா வருவாரு, அவர் என்ன பாத்தியா வருவாரு? வேற வழி இல்லாம நீங்க சேர்ந்தா நம்மள இந்த பாடு படுத்துறாங்க, நாசமா உருப்படாம போகலாம்னு சொல்லிட்டு பாத்தியா போயிடும். நீ நல்லா இருக்கணும் வாழ்த்த முடியும் அவருக்கு. அவர் படிச்ச மதரசாவில் வரதட்சணை வாங்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல, நொந்து போய் அவர் என்ன பண்ணுவாரு, உருப்படாம நாசமா போகலாம் பாவிகளான்னு சொல்லி அவரை பாத்தியா விட்டு எல்லாரும் அந்த பாவத்துல பங்காளி ஆக்குறீங்களே. அப்ப இதை சாதாரணமா எடுத்துக்க முடியுமா? இங்க அங்க இல்லாம எல்லாம் அதை பரவி போயிருக்கிற வரதட்சணை. அப்ப இந்த வரதட்சணை